வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலும் நம்ம இப்போ ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அற்புதமான தைப்பூசம் வழிபாடு, ஸோ அதை பற்றின தகவல் தான் Indru Oru Thagaval Sudhama YouTube channel நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தைப்பூசம்ன்றது வந்து இருக்கிறதுலே வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு முருகனுக்கு உண்டான விரத தினங்களில் தைப்பூசம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை நாளாகவே அறிவிச்சிருக்காங்க. ஸோ தைப்பூச விரதம் 2026 இந்த வருஷத்தில் நாம் இதை எப்போ கொண்டாட போகிறோம், என்னைக்கு வருது, அதை பற்றின ஒரு சின்ன வரலாறு நாம் பார்த்துட்டோம்னா இதில் இருக்கிற விரத பலன் எப்படி இருக்கணும், விரத முறை எப்படி இருக்கணும், அதுக்குண்டான பலன் என்ன இருக்கணும், ஸோ அதை பற்றின நம்ம ஒரு வரலாறு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து நான் ஒரு 6 நாளும் அதுக்கு பற்றின ஒரு வழிபாடு, பதிகங்கள், திருப்புகழ் இதை பற்றின தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ கடைசியாக தைப்பூசத்தை எப்படி நம்ம கொண்டாடுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்மளோட கடைசி பதிவாக தைப்பூசத்தோட விரத முறை பார்க்கலாம். இப்போ அதுக்குண்டான ஒரு வரலாறு மட்டும் நம்ம பார்த்துடலாம். இப்போது முருகப்பெருமானோட அவதார நோக்கம் எல்லாருக்குமே தெரியும், சூரபதுமனை அழிக்கிறது. ஸோ சூரபதுமனை அழிக்கிறோன்னா அவர் வந்து ஒரு குழந்தை உருவமாக வரணும். தன்னுடைய இச்சாசக்தியும் கிரியாசக்தி, வள்ளி தெய்வானையான வள்ளியான இச்சாசக்தியும் கிரியாசக்தியான தெய்வானையும் விடுத்து அவர் ஒரு குழந்தை ரூபமாக நெற்றி கண்ணிலிருந்து புறப்பட்டார். அதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் முருகப்பெருமான் வந்து அவதாரம் நிகழ்ந்தது. அது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இதை எந்த மாதிரிலாம் பண்ணலாம்? முருகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவரூபங்களில் ஒருத்தர் தான் முருகனும். முருகன் வேறல்ல, சிவன் வேறல்ல. ஏன்னா சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அதாவது இவருக்கு சராட்சர மந்திரம் 6 எழுத்து ஓம் சரவண பவ, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய 5 எழுத்து மந்திரம். இவருக்கு 6 முகம், அவருக்கு 5 முகம். ஆனால் சிவபெருமானுக்கு 6வது முகமும் இருக்கும். அது ரொம்ப எப்பயாவது தான் அந்த 6வது முகம் தோன்றும். அது வரைக்கும் அவருக்கு எப்பவும் இருக்கிறது 5 முகம்தான். ஸோ இவர் எப்படி நம்ம அதனால நம்ம முருகப்பெருமான் இந்த ஒரு கடவுளை நம்ம கும்பிடும் பொழுது அனைத்து கடவுள்களும் நம்ம தரிசித்த பலனும் வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும். வாங்க, இப்போ நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தாமரையாகத்தான் குழந்தை முருகப்பெருமான் அவதாரம் நிகழ்ந்தது. அந்த முருகப்பெருமான் அவதாரம் நிகழ்ந்தது பார்த்தீங்கன்னாக்கா சரவண பொய்கை. அந்த சரவண பொய்கை திருக்குளத்தில் தான் அவரோட அவதாரம் நிகழ்ந்தது. அது இப்போவும் திருத்தணியில் பார்த்தீங்கன்னா அந்த சரவண பொய்கை வந்து ரொம்ப பராமரிச்சுட்டு வராங்க. ரொம்ப தெய்வீக தன்மை வாய்ந்த அந்த திருக்குளம். 6 தாமரையில் பிறந்த அந்த குழந்தையும் 6 பெண்கள் கார்த்திகை பெண்கள் வளர்க்கிறார்களோ, அதுக்காக தான் நாம் கிருத்திகை விரதம் கொண்டாடுறதே கார்த்திகை பெண்களை நம்ம மனதில் நினச்சிதான். ஸோ அவங்க தான் 6 பேரையும் ஏன்னா ஒரு குழந்தையாக கொடுத்தா யார்கிட்ட வளருதுன்னு தெரியும் போது அந்த முருகப்பெருமான் 6 குழந்தையாக 6 முகமாக உருவமாகவும் உயிராகவும் 6 பெண்கள் வளர்த்ததுனால தான் கடைசியாக அந்த 6 முகத்தையும் ஒரு முகமாக ஆக்கியது வந்து அன்னை பராசக்தி. சரி, இப்போ வந்து சூரபதுமனை எப்பப்ப தைப்பூசம் வந்து எதனால் எந்த நாளில் நகர்ந்தது எல்லாமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இவர் வந்து அவதாரம் நிகழ்ந்த நாள் தான் பார்த்தீங்கன்னா தைப்பூசம். யார்? 6 தாமரையில் பிறந்தார் இல்லையா முருகப்பெருமான், அந்த அவதாரம் நிகழ்ந்த ஒரு நாள் தான் வந்து தைப்பூசம். இப்போ தைப்பூசத்தோட சிறப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. தைப்பூச நாளில் என்னென்ன வரலாற்று நிகழ்வுகள் நடந்தது, என்னென்ன அதிசயங்கள் நிகழ்ந்தது, அது எல்லாமே. ஸோ அவர் பிறந்த தினமானது தைப்பூசம். அடுத்து என்ன, சூரபதுமனை அழிக்கிறதுக்கு அன்னை வேல் வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அன்னை வேல் வாங்கி கொடுத்த தினமும் தைப்பூசம் தான். 6 முகத்தையும் ஒரு முகமாக்கி போருக்கு அனுப்பும்போது அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி தன்னுடைய சக்தியையும் அந்த வேலில் இருக்க வேண்டும் என்று தன் கை மூலமாக முருகப்பெருமானுக்கு அந்த வேலை பரிசளித்த நாளும் தைப்பூசம் தான். இப்படி பல விதமான சிறப்புகள் வந்து இருக்கு. சிக்கலில் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் சொல்லுவாங்க. இது வந்து மற்ற கோயிலை விட பழனியில் வந்து அதிகம். ஏன்னா அவர் ஆண்டி கோலத்தில் கோச்சிட்டு போயிடுறாரு இல்லையா, அவரை சமாதானம் பண்ணி அன்னை வந்து வேலை வந்து பழனி கோவிலில் இருக்கிற ஆண்டி ரூபத்தில் இருக்கிற முருகப்பெருமானை அழைத்து சமாதானம் பண்ணி இந்த வேலை கொடுக்கிறார்கள். அதனால தான் வேலவன் வேறில்லை, வேல் வேறில்லை, இரண்டுமே ஒன்றுதான். வேலை வைத்து வழிபாடும் செய்யும் பிரதானமாக முருகப்பெருமான் இல்லாமல் வேலை வைத்து மட்டுமே செய்யக்கூடிய மூலவர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோயில்கள் நிறைய உண்டு. அதில் இந்த இதுவும் வந்து சிறப்பு வாய்ந்தது ஒன்று. அதனால் வேலுக்கு அவ்வளவு தனி மகத்துவம். ஏன்னா அன்னை ஆதிபராசக்தியின் சக்தி ரூபம் அது. தைப்பூச அன்னைக்கு நம்ம வேலுக்கும் இது பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, திருஞான சம்பந்தருக்கு பெண்ணை கொடுக்க வேண்டும் என்று சிவனேசன் செட்டியார் அவருடைய ஒரே பெண்ணை பூம்பாவை என்ற பெண்ணை வளர்த்து வந்தார். ஆனால் அது பருவ வயதை அடைந்த பிறகு, அதாவது கன்னிகாதானம் செய்ய அந்த வயது வரும்பொழுது அரவம் தீண்டி இறந்து விடுகிறாள். இது வந்து நடந்தது ஒரு இடத்துல. அப்போ வந்து இவர் என்ன பண்றாரு, அந்த அஸ்தியை மட்டும் அப்படியே எடுத்து வச்சிருக்காரு. எப்போ வந்து திருஞான சம்பந்தர் வராரோ அப்போ அவர் கையில வந்து அந்த அஸ்தியை கொடுத்து சொல்றார், திருஞான சம்பந்தர் பெருமானே, உங்களுக்கு கல்யாணம் கொடுப்பதற்காக பண்ணி கொடுப்பதற்கு தான் என்னுடைய ஒரே பெண்ணை பூம்பாவை என்னும் பெண்ணை வளர்த்து வந்தேன். ஆனால் அரவம் தீண்டி என் மகள் இறந்து போனால் அவளுடைய அஸ்தி இது என்று அவர் சொல்ல, உடனே அவர் வந்து தேவாரத்தில் ஒன்று பாடியிருப்பாரு.
அந்த அஸ்தியை கையில் வாங்கிட்டு சொல்லுவார், தைப்பூச விரதம் இல்லாத, தைப்பூசம் விரதம் அனுஷ்டிக்காத எந்த ஒரு ஜீவராசியும் மரணம் தருவித்ததாக வரலாறு இல்லை. நீ அந்த தைப்பூச விரத நாளில் விரதமே இல்லாமல் மாண்டு விட்டாயேன்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடுகிறார் தேவாரத்தில். அந்த தேவாரத்துலையுமே பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தை பற்றி அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார் நம்ம திருஞான சம்பந்தர். அந்த பாடலை பாடி அடுத்த உடனே அந்த பெண் மீண்டும் உயிர் பெற்று வருகிறாள். அப்போ பார்த்துக்குங்க, அந்த தைப்பூச நாளுக்கு எப்படி ஒரு மகத்துவம் இருந்தால் இறந்து அஸ்தியை கொண்டு போய் அவர் காலடியில் வைத்து சிவனை நினைத்து பாடி தைப்பூசத்தை சிறப்பாக கொண்டு பாடி புகழ்ந்து பாடிய அந்த ஒரு பதிகத்தால் இறந்து அஸ்தியான அந்த பெண் மீண்டும் உயிருடன் வருகிறாள். இதை விடவா அந்த ஒரு தைப்பூசத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கணும்னு யாராலும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதை விட நம்மளுடைய ராமலிங்க அடிகளார் வள்ளலார், வள்ளல் பெருமான் அவதரித்த தினமும் தைப்பூச தினம்தான். பார்த்தீங்களா தைப்பூசத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு மகத்துவம் இருக்குன்னு. ஸோ வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் ஆடினார். அதனால தான் தைப்பூச அன்னைக்கு ஜோதி ரூபமாக இவருக்கு இன்னமும் ஆராதனையும் பூஜைகளும் நடந்து வருகிறது. இவருடைய தனிப்பெரும் ஒரே தத்துவம், ஒரே மந்திரம் என்னன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த தாரக மந்திரத்தை சொல்லித்தான் அவர் இறைவனிடத்திலே இரண்டர கலந்தார். வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடியவர் வள்ளலார். வள்ளல் பெருமான் அவதரித்த தினமும் தைப்பூச தினம்தான். பார்த்துக்குங்க, கடவுள் அந்த தைப்பூசத்துக்கே இவ்வளவு, அந்த நாளுக்கே இவ்வளவு இருக்கும்போது அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து அந்த நம்ம முருகப்பெருமானை வழிபடும் போது நமக்கு பலன் கிடைக்காமையா போயிடும்? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பகுதி ஒன்றும் இல்லை, அதோட வரலாறு எப்படி தோன்றுறது, அதுக்குண்டான சிறப்பு அம்சங்கள், அதுக்கு வரலாற்று நிகழ்வுகளோடு தொடர்புடைய வரலாற்று நிகழ்வுகள் எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்ணணும் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். அதோட ஸ்க்ரீன்ஸ் தான் இதெல்லாம். ஸோ காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தம் ஏஞ்சிக்கிறோம், கோலம் போடுறோம். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம வீடு வாசலில் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி தூப தீப சாம்பிராணியெல்லாம் காமிச்சு மலர்கள்லாம் சூட்டி நிலவாசல்லேருந்து கோவில் நம்ம பூஜை அறை வரைக்கும் அனைத்து சுவாமி படங்களுக்கும் பூக்களை சூட்டி, முக்கியமாக இந்த 6 நாள் விரதம் பார்த்திங்கன்னா சரவண பவன்ற இந்த சடாட்சர ஷட்கோண கோலம், சடாட்சர மந்திரத்தை வச்சு ஷட்கோண கோலம் போட்டு அதில் 6 தீபமும் ஏற்றணும். காலை மாலை இருவேளையும் ஏற்றணும். முடியாதவங்க ஒரு வேளையாவது தயவு செஞ்சு ஏற்றணும். அது எதுன்னு நீங்கள் உங்களுக்கு நேரம், உங்களோட வேலை பளு, உங்களோட நேரம் அதெல்லாம் கவனத்தில் கொண்டு காலையில் ஏற்றுறீங்களா மாலையில் ஏற்றுறீங்களா பார்த்துங்க. ஆனால் அகல் விளக்கில் ஏற்றணும்.
அடியில் வெத்தலையோ இல்லை தட்டோ வச்சு கூட நீங்கள் ஏற்றலாம், தவறு கிடையாது. இது நாங்கள் போன வருஷம் சஷ்டிக்கு ஏற்றுனது எங்கள் வீட்டில். ஸோ அந்த ஃபோட்டோவும் உங்களுக்கு இணைச்சிருக்கோம். நடுவில் அந்த சஷ்டி கந்தர் விளக்கு வந்து ஏற்றுங்க, ஓம் போட்டிருக்கோம். அவருக்கு பிடித்த மலர்கள்னால் செவ்வரளி, சிவப்பு மலர்கள் எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து அதிபதி யார்? அங்காரகன். அங்காரகனுக்கு கலர் நிறம் பார்த்திங்கன்னா சிவப்பு. ஸோ அவருக்கு அன்றைக்கி நல்ல படத்துக்கு அழகான, ஆனால் அப்படி முருகப்பெருமான் நாளுன்னாவே செவ்வரளி பூக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மவுசாயிடும். அன்றைக்கி முழம் 80 100ன்னுவாங்க. பூக்களாக கிடச்சா கூட நீங்கள் பூக்களாக நீங்கள் வாங்கி கட்டி கூட மாலையாக கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அவருக்கு செவ்வரளி மலர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை சிவப்பு நிறத்தில் எது கிடைச்சாலும் போடுங்க. இது கிடைக்கிறவங்களுக்காக சொல்கிறது. கிடைக்காதவங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ கொடுங்க, இறைவன் மனமுவந்து அதை ஏற்றுக்கொள்வார். அப்புறம் முக்கியமாக தைப்பூசம் அன்னைக்கு பால் காவடி சுமந்து செல்வாங்க, பாத யாத்திரை போவாங்க, அலகு குத்துவாங்க, நிறைய விசேஷங்கள் நடக்கும். நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணுறீங்கன்றது நீங்கள் தான் தீர்மானிச்சுக்கணும். ஏன்னா அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. முக்கியமாக பால் குடம் ஊர்வலமாக தான் எடுத்துகிட்டு போகணும் இல்லை, பால் குடம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க முருகர் கோயில் கொடுக்கலாம் தைப்பூசம் அன்னைக்கு. இல்லைங்க நாங்கள் காவடி எடுத்து 40 நாள் ஒரு மண்டலம் இருக்கிறோம், 48 நாள் மண்டலம்னா காவடி எடுத்து போகிறோன்னாலும் அப்படியும் போய் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் சொல்லலாம். பார்த்தீங்கன்னாவே தைப்பூசத்துக்கு ஒவ்வொரு நாட்கள், அதாவது ஒரே ஒரு நாள் விரதமும் இருக்கலாம். சில பேர் 7 நாள் இருப்பாங்க, சில பேர் 21 நாள் இருப்பாங்க, சில பேர் ஒரு மண்டலம் இருப்பாங்க. இப்படி தான் இருக்கணும், 7 நாள் 48 நாள் அப்படிலாம் கணக்கே கிடையாதுங்க. அவங்களோட வேலை பளு, அவங்களோட சூழ்நிலை, அவங்களுடைய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க கடைப்பிடிச்சிக்கலாம். ஆனால் நம்மளுடைய ஆகம நெறின்னு சொல்லியிருக்கிறது தைப்பூசம்ன்றது ஒரு நாள் விரதம் தான். ஆனால் சில பேரோட வேண்டுதலை பொறுத்து அவங்களா இது தீர்மானிச்சுக்கிறது. தைப்பூசம் அன்னைக்கு நான் இந்த விரதத்தை முடிக்கிறேன், எனக்கு தீராத ஒரு பிரச்சனை, அதை தீர்க்கணும். ஸோ நம்மளாக தான் அந்த விரத முறையை மாற்றிக்கிறோம். ஒரு நாள் இருக்கிறதும் நம்ம இதுதான், 48 நாள் இருக்கிறதும் இல்லை, 21 நாள், 7 நாள், 6 நாள், எப்படி வேணாலும் இருக்கலாம், தவறே கிடையாது. எப்படி இருந்தாலும் பலன் ஒன்று தான். இருக்கக்கூடிய விரத முறை தான் முக்கியமே ஒழிய எவ்வளவு நாள் இருக்குங்கிறது கணக்கு கிடையாது. அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரே நாள் விரதம் இருக்குந்தவங்களுக்கும் பலன் கிடைச்சிருக்கு. விரதமே இல்லைங்க, எங்களால் சாப்பாடெலாம் சாப்பிடாம இருக்கணும், ஆனால் நாங்கள் முருகனை உள்ளன்போடு வேண்டுறோம், உள்ளன்போடு நாங்கள் அவருக்கு வந்து பணிவிடை செய்கிறோம், பூஜைகள் செய்கிறோம்னாலும் அதையும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். ஏன்னா arunagirinadhar பண்ணாத தப்பா? உலகியல் வாழ்க்கையில் அவர் செய்யாத தவறுகளா? இல்லை. அவர் எல்லாம் முடிஞ்சு உடலெல்லாம் அழுகி போய் இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு போய் தற்கொலை செஞ்சுக்கிறவரை கூட்டிகிட்டு வந்து காப்பாற்றினவர் முருகப்பெருமான். அப்போ பார்த்துங்க, அவ்வளோ தவறு செய்த அந்த அருணகிரிநாதருக்கே முருகப்பெருமான் அவ்வளோ கருணை காட்டும்போது நாமெல்லாம் கண்டிப்பாக அவ்வளோலாம் தவறு செஞ்சிருக்க மாட்டோம். தெரிஞ்சோ தெரியாமலும் நடந்திருக்கும். கண்டிப்பாக முருகான்னு கூப்பிட்டா அது அனைத்தும் நமக்கு நல்லதோட நினைக்கும். என்ன பதிகம் பாடணும் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பகுதி 1ல் நம்ம எந்த பதிவு போட்டாலும் பதிகம் இல்லாமல் போட மாட்டோம். நினச்சது நினச்சபடி நடக்கிறதுக்காக முதல் நாள் thiruppugazh இதுதான். நினைத்தது எத்தனையில் தவறாமல் நினைத்த புத்தித்தனை பிரியாமல் கனத்த தத்துவம் முற்றழியாமல் கதித்த நித்திய சத்தருள்வாயே மனித்தர் பத்தர் தமக்கு எளியோனே மதித்த முத்தமிழில் பெரியோனே செனித்த புத்திரர் சிறியோனே திருத்தணி பதியிற் பெருமாளே. இது வந்து thiruppugazh. அதே வந்து கந்தர் அனுபூதியில் என்ன சொல்லியிருக்காரு? மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்த ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ மயில் ஏறி சேவகனே. இது நம்ம பகுதி 1 முதல் நாள்ன்றனால இந்த பதிகத்தை கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு வேண்டுதலில் வச்சு தான் விரதமே இருப்போம். அதனால் அந்த நினச்சது என்ன வேண்டுதல் வச்சுருக்கோமோ அது நினச்சது நினச்சபடி நடக்கிறதுக்கு இப்போ முதல் நாள் பதிவில் கொடுத்துருக்கோம். தைப்பூசம் அன்னைக்கு கண்டிப்பாக வேல் வச்சுருக்கோம். வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். வேலுக்கு அபிஷேகம் செஞ்சாலே முருகப்பெருமானுக்கு வீட்டிலே அபிஷேகம் செஞ்ச பலன் நமக்கு கிடைக்கும். கோவில் முக்கியமாக எவ்வளோ வேலை இருந்தாலும் அன்றைக்கி கோவில் போகணும். கோவில் போய் விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றி நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். வீட்டில் செய்கிற வழிபாடு ஓகே, கோவிலில் போய் ஒரு விளக்காவது ஏற்றி, 2 விளக்கு எப்பயுமே ஒற்றையாக ஏற்றாதீங்க, 2 விளக்காக ஏற்றுங்க. முக்கியமாக அடுத்த பகுதியிலேருந்து தொடர்ந்து என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும், என்ன மாதிரியான thiruppugazh பாடலாம், என்ன மாதிரியான பதிகங்கள், எதெல்லாம் பண்ணால் என்ன பலன், எப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்டான அதுக்கு உண்டான தைப்பூசத்துக்கு உண்டான பலனை நம்ம சொல்லி விரதத்துக்கு உண்டான முறையும் சொல்லி அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க போகிறோம். நாம் ஒழுங்காகவும் பக்தியுடனும் தூய்மையுடனும் இந்த விரதத்தை அனுஷ்டித்தா முருகன் ஒரு நொடி கூட தாமதம் பண்ணாமல் நமக்கு மயிலேறி வந்து நாம் கேட்டதை கேட்டபடி அருள்வார்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. ஸோ அடுத்தடுத்த பகுதி 2 பகுதி 3எல்லாம் ஒவ்வொரு நாளுக்கு உண்டான வழிபாடு எப்படி பண்ண போகிறோம், அதுக்குண்டான நிவேத்தியங்கள் என்ன, அதுக்குண்டான மலர்கள் என்ன, எல்லாமே மலர்கள் ஒன்று தான். ஸோ ஒவ்வொரு நாளுக்கு உண்டான முக்கியமாக அவருக்கு உண்டான thiruppugazh, Kandar அனுபூதி, கந்தர் அலங்காரம், இப்படி ஒவ்வொன்றா அட்டாச் பண்ணி நம்ம நினச்சது நினச்சபடி நடக்க ஆண்டவனே உள்ளன்போடு வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக எல்லோரும் நினச்சி நடக்கும்.